அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். புதன்கிழமை மே 27 2009 காலை 11 மணி.
ஒவ்வொரு மனிதக் குழுவும் தங்களுக்கேயுரிய சட்டதிட்டங்களை, பழக்கவழக்கங்களை, மதங்களை பெற்றுள்ளன. இதயத்தின் விதிமுறை பிரபஞ்சமளாவியது என்பதால் நமது ஆன்மீக வழிமுறை அதற்கெல்லாம் அப்பால் செல்கிறது. தங்களுக்கேயுரிய நேரத்தில் அதன் உண்மையான தகைமையை அனைவரும் அவசியம் மதிப்பிட வேண்டும். ஆன்மீக யாத்திரை என்பது ஒருவரது மாஸ்டரின் உயர்ந்த வழிகாட்டுதலின் கீழ் மேற்கொள்ளப்படும் தனிப்பட்ட பயணமாகும். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் அது தனிப்பட்ட விருப்பத் தேர்வாகும். அது அவர்களது சுற்றுப்புற சூழ்நிலையாலும் அவர்களது இனம் மற்றும் கலாச்சாரத்தாலும் அவர்கள் மீது சுமத்தப்படும் ஒன்றல்ல. இந்த செயல்முறையில் ஆன்மாவின் அழைப்பு மட்டுமே ஒரு அப்யாசியை வழிநடத்த வேண்டும். இந்த உண்மை நம்பிக்கையளிப்பதாக உள்ளது. இவ்வகையான தேர்வுகளைப் பொறுத்தவரை மனிதர்களின் புரிந்துகொள்ளும் திறனையும் அவர்களது சகிப்புத் தன்மையையும் எதிர்காலம் விரிவடையச் செய்யும். தங்களது நம்பிக்கைகளை பிறர்மீது சுமத்தும் உரிமை தங்களுக்கு இருப்பதாக யாராலும் கருத இயலாது. மனிதர்கள் தங்களுக்கே உரிய முறையில் தன்னை பின்பற்றுமாறும் தன்னை நேசிக்குமாறும் இறைவன் ஒருவரே முன்னமே வகுத்து வைக்கிறார். மனிதகுலத்தை தன்மை மாற்றம் அடையுமாறு செய்யக்கூடிய சக்தி அன்பு மட்டுமே. அது அனைவருக்கும் கிடைக்கும்படியான பிரபஞ்சமளாவிய நன்மையாகும். நமது சகோதர சகோதரிகள் அதிலிருந்து ஏராளமான அளவில் நன்மையடைந்து அதன் மூலம் இறுதி இலட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வார்களாக. துன்பங்கள் வரும்போது அனைவரும் ஆசிகளையும் வலிமையையும் பெறுவார்களாக. பாபுஜி.